உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த உலகமே நீங்கள் நான் உட்பட முடங்கி போகிற ஒரு சூழ்நிலை இந்த ஒரு சின்ன காரணத்தினால ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு baba vanga அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு இன்னைக்கு சயின்டிஃபிக்காகவும் சயின்டிஸ்ட்டும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது நடந்தே தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா, அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லேபில் செடி கொடிகள்லாம் வளர்க்குற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தையும் வளர்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலன்னு சொல்கிறாங்க. baba vanga, Nostradamus இவங்க ரெண்டு பேருடைய ப்ரெடிக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரெடிக்ஷன் மட்டும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னோட ப்ரெடிக்ஷன் நல்லா இருக்கணும், நான் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ராஜலட்சுமி எடுவர்ஸினுடைய ட்ரெண்டிங் ஏஐ கோர்சஸ்லாம் நீங்கள் படித்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். A I data science, A I machine learning, generative A I, Java, full stack development இந்த மாதிரியான ட்ரெண்டிங் கோர்சஸை தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே எடுக்கிறாங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் உடனடியாக கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக எஜுகேஷனல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட், சென்னையில் இருக்கக்கூடிய டாப் இன்ஸ்டியூட்டில் ஒன்று, அவங்க தான் ராஜலட்சுமி எட்வர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சதுக்கப்புறம் mock interview, resume building இந்த மாதிரியான ஜாப் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. நீங்களும் அவங்களுடைய வெப்சைட்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணி உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் baba vanga சொன்ன ப்ரெடிக்ஷன்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரெடிக்ஷன், அதனால தான் இதை ஃபஸ்ட்டு வைக்கிறேன். அதாவது லேபில் நம்ம வந்து நிறைய ஆராய்ச்சிகள் அப்படின்றத வந்து பார்த்துருக்கோம். ஒரு லேப்லேயே மனிதனுடைய ஆர்கன்ஸ், இதயத்தை உருவாக்குறது, கல்லீரலை உருவாக்குறது, நுரையீரலை உருவாக்குறது, கால்களை உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு லேபில் மனிதனுடைய உறுப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு அடித்தளம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பர்சனலாக நான் கனெக்ட் ஆகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மிலிட்ரி மேன்லாம் இருக்காங்கல்ல, அதுலேயும் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய ஜேர்னியை நான் இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கும்போது ஜூனியர் விகடன் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க யூடியூப்லேயும் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த ஷூட் பண்ணாங்கல்ல, அப்போ அவர் புல்லட் ப்ரூஃப் போட்டிருந்தார், அதனால தான் தைரியமாக போனார். ஆனால் அந்த புல்லட் ப்ரூஃபில் வயிற்றுக்கும் கா அந்த காலுக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் இருந்திருக்கு, அந்த தொடை பகுதி கிட்ட ஒரு சின்ன கேப் இருந்திருக்கு. அந்த கேப்பில் தான் ஷூட் ஆயிருக்கு. ஷூட் ஆனது மட்டும் இல்லாமல் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய கிட்னி அப்படி தெரிச்சு போய் விழுந்துச்சான். ஸோ இந்த மாதிரி மிலிட்ரி மேன் வந்து அவங்களுடைய ஆர்கனை இழந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதாவது நார்மலாக வந்து மிலிட்ரியில் கால்களை இழந்த, கைகளை இழந்த, கண்களை இழந்த, காதுகளை இழந்த அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மிலிட்ரி பீப்புள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்கனை இழந்த நிறைய பேருக்கும் இது வரப்பிரசாதமாக இருக்கும். மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சி உருவாக்கும்னு சொல்கிறாங்க.
உலகமே கரண்டே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? உலகத்தில் இன்டர்நெட் கனெக்ஷனே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நாள் ஃபுல்லாக இப்படி இருந்தால் அமெரிக்காவில் பதினோரு பில்லியன் டாலர் வந்து லாஸ் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை ஏன் sha சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் baba vanga என்ன சொன்னாங்க அப்படின்னா, சூரிய புயல் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது பூமியை அப்படின்னு வந்து சொன்னாங்க. baba vanga சொன்னது அதே வருஷத்தில் நடக்கணுன்றது கிடையாது. ஒரு ஒரு வருஷம் முன்னாடியோ பின்னாடியோ நடக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கேப்லேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே அப்படி தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சூரிய புயல் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்து baba vanga சொன்ன மாதிரி சூரிய புயல் தாக்குச்சு, ஆனால் அவர் சொன்ன அளவுக்கு இல்லை, சின்ன லெவலில் தான் தாக்குச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அக்டோபர் நாலாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே சூரிய புயல் பூமியை தாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் பெரிய அளவில் தாக்கலை, நல்ல வேலை. அதே மாதிரி இந்த வருடமும் சயின்டிஸ்டே வந்து எதிர்பார்க்குறாங்க, ஜூலை மாதத்தில் சூரிய புயல் தாக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒருவேளை அதிகமான சூரிய புயல் தாக்கமாக இருந்தது அப்படின்னா அந்த பதினோரு பில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவில் ஒரே நாளில் பொருட்செலவு வீழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரிய புயல் தாக்குச்சு அப்படின்னா கண் இமைக்கும் நொடிகளில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு மின்சாரம் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் ஃபுல்லாக ஜாம் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சூரிய புயல் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஒரு நாள் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் அப்படின்றதான் மிகப்பெரிய கொஷின் மார்க்கு. இதே விஷயத்தை Nostradamus இன்னொரு விதமாக சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு டைம் பொருளாதார வீழ்ச்சி அப்படின்றது அசாதாரண சூழ்நிலையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. விசில் படத்தில் விவேக் அவர்கள் நாய் மனசில் என்ன நினைக்குது அப்படின்றது, பக்கத்தில் இருக்கிற பொண்ணு மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிப்பார். அது ஒரு காமெடியாக வந்து இருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கம்யூனிகேஷன் அப்படின்றது மூளையினுடைய வேவ்ஸை வச்சு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டெலிபதி அப்படின்ற ஒரு மேட்டரை வந்து டோட்டலாக மாற வாய்ப்பு இருக்குது. ஒரு நாய் என்ன நினைக்குது, பூனை என்ன நினைக்குதுன்றதையும் வேவ்ஸ் மூலியமாக ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு baba vanga வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கே ஆரம்பிச்சு விட்டாப்ல மூளையில் சிப்பு வைக்கிறது அப்படின்ற மேட்டர்லாம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடப்படும்னு நினைக்கிறேன். சேப்பாக்கம் கிரவுண்டு இருக்குது. அந்த சேப்பாக்கம் கிரவுண்டில் மகேந்திர சிங் தோனி வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும் போது ஒரு ஏலியனுடைய யூஎஃப்ஓ வந்து இறங்குச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய கிரவுண்டில் ஏலியன் அவங்க கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய தொடக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். ஸோ இது வந்து போன ஒரு சில வருடங்களையும் சொல்லியிருக்காங்க. அதற்கான அப்பப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கு. ஆனால் எக்ஸாக்டாக யாருமே அறிவியல் பூர்வமாக இந்த ஏலியன் இருக்குது அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங்காக சொல்லலை. ஆனால் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய சயின்டிஸ்ட்டும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஏலியன் வேற்று கிரக வாசிகள் கெட்ட எண்ணத்துக்காகவோ நல்லதுக்காகவோ இந்த பூமியை தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஏலியன் இருப்பது கன்ஃபார்மாகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு baba vanga சொல்கிறார்.
ரஷ்யா உக்ரைன் போர் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன சூழ்நிலையில் நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐரோப்பாவில் ஒரு நாடு என்ன பண்ணும் அப்படின்னா திருதுப்புன்னு மிகப்பெரிய போரை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே வந்து மூன்றாம் உலகப் போர் நடக்கிறதுக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும், மனிதர்களுடைய அழிவினுடைய ஒரு ஆரம்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த உலக அழிவு அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தான் உலகம் அழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் பூமி வாழ தகுதியே இல்லாத ஒரு இடமா மாறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்தோட போர் போடுவாங்களாம். யார்? பூமியில் இருக்கிறவங்களாம். ஸோ ஊருக்குள்ளே இருக்கிற நாடுகளோட போரிடுறது அப்படின்றது மாறி செவ்வாய் கிரகத்தில் வந்து போர் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஆண்டு மூவாயிரத்தி ஐந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வியாழனில் பர்டிகுலராக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சோர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு baba vanga நம்ம தாயம்மா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. வெட்டுக்கிளி ஒன்று மூணு வருஷத்துக்கு முன்னாடி சல்லுன்னு ஓடி வந்து என்ன பண்ணுச்சு, எல்லா விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் சாப்பிட்டு அடித்து துரைச்சி ஓடிச்சு. இது நார்த் சைடில் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி இந்தியா போன்ற நாடுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வெட்டுக்கிளி சுற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பர்டிகுலரான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லாக அதனுடைய வெப்பநிலை அதிகமாகும். இப்போ இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் அளவுக்கு இந்த வெப்பநிலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வெப்பநிலை உயரும் போது இந்த வெட்டுக்கிளி சுற்றுறது அப்படின்றதும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த உணவு பஞ்சம் போன்ற விஷயங்களும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்க. Nostradamus என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் தொகை கொத்து கொத்தா குறைவதற்கான ஒரு அறிகுறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம திருவண்ணாமலை இன்சிடென்ட் நடக்கும்போது கலாட்டால ஒரு அஸ்ட்ராலஜர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பஞ்சாங்கம் அப்படின்றது காலக்கணிதம். அதில் வந்து பர்டிகுலராக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அடுத்த வருடம் மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே இந்த கொரோனா மாதிரியான ஒரு விஷயத்துக்கு லாக்டவுன் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு ப்ரெடிக்ஷன் தான். ஸோ அந்த ப்ரெடிக்ஷனில் சொன்னபடி பார்த்தீங்கன்னா மார்ச்சில் லாஸ்ட் த்ரீ டேஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Nostradamus இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் ஒரே புள்ளியில் வந்து நிற்கிது. இந்த பிளேக் அப்படின்றது முன்னாடி வந்து இருந்தது. அந்த மாதிரி ஒரு உயிர்கொல்லி நோய் பரவுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பயோவார் அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கிற சமயத்தில் பழைய விஷயம் எப்படி வந்து இன்னைக்கு புதுசாக ட்ரெண்ட் ஆகிற மாதிரி முன்னாடி பிளேக்குனால உலகம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Nostradamus சொல்கிறார். கிங் சார்லஸ் த்ரீ அவர்கள் வந்து ஒரு கொடுமையான நோயால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Nostradamus வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அதே இதை நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணி உள்ளே போய் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே அவருக்கு வந்து கேன்சர் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ இதுக்கு அதுக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படின்றது வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இயர்லேயும் வந்து போன வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் அங்கே மக்களாலே வந்து ஒரு கொலை முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில ஆர்டிக்கலில் வந்து கொலை செய்யப்படுவார் அப்படின்னே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு தடவைக்கு மேலே ஒரு கொலை முயற்சி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மேலே ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வருடம் பாபா வங்காவினுடைய கணக்குப்படி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்ய அதிபர் உலகத்திலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீரராக, ஒரு தலைவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும், அப்படி தலைவராக மாறினதுக்கப்புறம் அந்த சொந்த மக்களில் ஒரு ஆள் வந்து ரஷ்ய அதிபரை கொலை செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? விஷுவலி சேலஞ்சடாக இருக்காங்க அப்படின்னா அவங்க நார்மல் பர்சனை விட ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றத நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஃபிசிக்கலி சேலஞ்சடாக இருக்கிறவங்களுக்கு ஒரு அதீத திறமை இருக்கிறதையும் நான் வந்து கவனிச்சிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பன்னெண்டு வயசில் கண் பார்வையை இழந்த baba vanga நம்ம கிராண்ட்மாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் அவங்க உலகத்தை பார்க்கவே முடியல. ஆனால் அவங்களுடைய அறிவு கண்ணால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்து தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை மூவாயிரத்தி சொச்சம் வருஷத்து வரைக்கும் அவங்க பார்த்து தான் அவங்களுடைய ப்ரெடிக்ஷனே எழுதியிருக்காங்க. ஸோ அவங்க தவறி போனது நைன்டீன் நைன்டி சிக்ஸாக இருந்தாலும், கண்களால் உலகத்தை பார்க்காம இருந்தாலும் அவங்களுடைய அறிவு கண்ணால் இவ்வளோ பெரிய விஷயத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மைனஸ் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த மைனஸ்க்கு பின்னாடி இன்னொரு ப்ளஸ் நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது நம்ம பல்கேரிய லேடி baba vanga அவங்க மூலிமா நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம். இதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிச்சயமாக உங்களுக்கு இந்த ப்ரெடிக்ஷனில் எது ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much.